விதிமுறைகளை மீறியதற்காக பேடிஎம் பேமெண்ட் வங்கிக்கு ரிசர்வ் வங்கி தடை விதித்துள்ளது. இதனால் பேடிஎம் வங்கி மீதான தடை விவகாரம் குறித்து நிர்மலா சீதாராமனுடன் Paytm CEO சந்திப்பு. 29ஆம் தேதிக்கு பிறகு அதன் சேவையை பேடிஎம் நிறுவனம் தொடர முடியாது. இந்நிலையில் தடையை விலக்குவது தொடர்பாக பேடிஎம் தலைமை செயல் அதிகாரி விஜய் சேகர் குப்தா நேற்று முன்தினம் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்துள்ளார். அப்போது பேடிஎம் வங்கி மீதான தடை ரிசர்வ் வங்கியின் கொள்கை சம்பந்தப்பட்டது, இதில் மத்திய அரசு செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று நிர்மலா சீதாராமன் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2016 முதல் அறிமுகமான யூபிஐ பரிவர்த்தனையில் போன்பே, கூகுள் பே, பேடிஎம் ஆகிய மூணு நிறுவனங்கள் முக்கிய இடம் வகிக்கின்றன. இந்நிலையில் 2017ஆம் ஆண்டு ரிசர்வ் வங்கியின் அனுமதியை தொடர்ந்து பேடிஎம் நிறுவனம் டெபாசிட் வாலெட் சேவையை வழங்க பேமெண்ட் வங்கியை தொடங்கியது. இந்நிலையில் விதிகளை மீறியதாக பேடிஎம் வங்கி சேவைக்கு ரிசர்வ் வங்கி கடந்த ஜனவரி 31ஆம் தேதி தடை விதித்தது. பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பிறகு டெபாசிட் வாலெட், பாஸ்டாக் உள்ளிட்ட சேவைகளை அந்நிறுவனம் வழங்கக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து பேடிஎம் நிறுவனத்தின் பங்கு மதிப்பு 40% வரையில் சரிந்துள்ளது.